Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மே 24ஆம் தேதியிலேருந்து ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம்.
அரபிக்கடலில் கோவா அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாயிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் மணி நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இதனால் கேரளாவில் மே 24ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகுது. கேரளா, கர்நாடகா, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய உடனே தீவிரமாக போகுது. மே 24ஆம் தேதியிலேருந்து ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் மிதமான மழை, கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்ய போகுது. மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இதே போல் கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் சில பகுதிகளில் கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. வால்பாறை, நீலகிரி ஆகிய பகுதிகளின் சில இடங்கள்லையும் கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பயணம் செல்வதை குறிப்பாக தவிர்க்க வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய பகுதிகளிலையும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும்.
தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் சற்று வெப்பம் அதிகமாக காணப்படும். மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் இடி மின்னலுடன் சில இடங்களில் மிதமான மழை, கனமழை பெய்யும். இந்த வெப்பச்சலன மழையானது தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் ஒரே அளவான மழை இருக்காது, சில இடங்கள் மட்டும் மழை பெய்யும்.
மே 24ஆம் தேதியிலேருந்து ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பிற மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய 4 மாதங்கள் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் சற்று தீவிரமாக காணப்படும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு அதிகமாகவே கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பதிவாகும். விவசாயிகள் தங்களுடைய விவசாய பணிகளை வானிலை அறிந்து மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.